வெனஸ்டேவுடைய மினி vlog தான். பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கும் வந்து பெருசாக எதுவும் சமைக்கல. எக் ரைஸ் மட்டும் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். நான் மட்டும் இருக்கிறதுனால டின்னருக்கு மட்டும் ஹஸ்பண்ட் வரும்போதே சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அரைச்சி அப்படியே குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி நல்லா வதக்கிட்டு அதை ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். பை சைட் தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். தேங்காய், முந்திரி, மிளகு, சோம்பு அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வச்சிருந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம்ல தேங்காய்லாம் போட்டு அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துருங்க. நம்ம வதக்கி அரைச்சி எடுத்ததுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோட வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி, பூரி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day.